om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னையோட உன்னுடைய எல்லா கஷ்டகாலமும் முடிஞ்சு போயிடுச்சு. உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் முடிச்சு விட்டு இன்னைக்கே நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கை இருளில் மூழ்கியது போல உனக்கு தோணலாம். எதுவுமே நினச்சது போல நடக்கலையேன்ற வருத்தமும் உன்னை வாட்டலாம். ஆனால் நீ பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையின் நூலுங்கிறது என் கைகளில் தானே இருக்கு. அந்த நூலை என் இஷ்டப்படி ஆட்டுவித்து நீ போய் சேர வேண்டிய இடத்துல உன்னை சேர்த்து உன் கஷ்டங்கள் முடிஞ்ச ராஜ வாழ்க்கையையும் நீ வாழும்படி நான் செய்ய வைக்கிறேன். உன்னை என் கையில் வச்சுக்கிட்டு உன்னை நூல்களால் ஆட்டி படைச்சு அந்த நூலின் மூலமாகவே அழகான ராஜயோக வாழ்க்கையையும் அலங்காரத்தையும் கூட ராஜ வாழ்க்கையையும் உனக்கு நான் கொடுக்க போகிறேன். இனி ஒவ்வொரு கட்டமும் உன் வாழ்க்கையில் அழகாக மாறுவதை நீ உணரப்போகிற. இத்தனை நாளாக ஒரு சில விஷயங்கள் நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கையில் நடக்காமல் போனதுக்கு காரணம் நான் தான். ஆனால் இருந்தாலும் அதை ஒரு காரணத்தோடு தான் நான் அப்படி செஞ்சேங்கிறத புரிஞ்சுக்கோ. என் மேலே நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. என்னை நாடி நம்பி வந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கின யாரையுமே வெறும் கைகளோடு நான் அனுப்புனது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னையே மனசார நம்பிக்கிட்டு இருக்க உன்னை மட்டும் நான் எப்படி வெறுங்கையோட திருப்பி அனுப்புவேன்னு நினைக்கிறேன்? நீ என்கிட்ட கேட்ட அனைத்தையுமே உன் கைகளில் கொடுக்க போகிறேன். உன் தேவைகளை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. நீ சோர்வடைந்து போக வேணாம். இன்னும் உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. தைரியத்தை திரட்டிக்கோ. இன்னும் இன்னும் நீண்ட பாதைகளில் உன்னை நிம்மதியாய் வாழ வைக்கும் வேலைகளையெல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் கையை பிடிச்சு உனக்கு வழிகாட்டியாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் செவி கொடுத்து கேட்கலன்னு மட்டும் நீ நினைக்காத. ஒவ்வொரு நாளும் நீ மனசில் நினைக்கிறதையும் நடக்கணும்னு ஆசைப்பட்டு விரும்புகிறதையும் அனைத்தையுமே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் சரியாக சிறப்பாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. இந்த murugan உனக்காக எதுவும் செய்யலைன்னு வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா உன் பிரச்சனைகள் அனைத்தையும் என்னால் தீர்க்க முடியும். சில நாட்களாகவே நீ கஷ்டப்பட்டு வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் உன் கர்மாக்களையும் துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன் எதிர்காலத்தை அமைதியானதாக மகிழ்ச்சியானதாக மாற்றி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். ஆதரவு தேவைப்படுபவர்களை பாதுகாப்பதும் அவர்களின் துயரங்களை நிரந்தரமாக போக்குவதும் என்னுடைய கடமை. அது எனக்கு இருக்கும் பொறுப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கு எதை எப்போது செய்யணும் நல்லா தெரிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் முருகனே உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருந்து நீ சிறப்பாக புன்னகையோட வாழ்க்கையை எதிர்கொள்ளும்படி செய்ய போறேன். இனி எல்லாமே நீ நினச்சது போல நல்லபடியாக நடந்து முடியும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் கஷ்டங்கள் இனிமேல் உன்னை தொடரும்படி விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. உன் கஷ்டகாலம் எல்லாமே இன்னையோடு முடிஞ்சு போக போகுது. இனிமே நீ எப்போதுமே நிரந்தரமாக சிரிச்சுக்கிட்டு நிம்மதியான வாழ்க்கையை புன்னகையோடு வாழும்படி நான் செய்ய போகிறேன். இனி எல்லாமே நீ நினச்சது போலவே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வாழ்க்கையை எப்படி உன்னை சிறப்பாய் வாழ வைக்கணுன்றத நான் ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நீ பொறுத்துக்கிட்டினாலே நீ நினச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கை மாறுதுங்கிறத உன்னால் உணர முடியும். இனிமேதான் உன் வாழ்க்கை பிரகாசிக்க போகுது என் செல்வமே. என் வார்த்தைகளை நம்பு. யாமிருக்க பயமேன்ற நம்பிக்கையோட தைரியத்தோட நீ இருந்தாதான் உன்னையும் உன் குடும்பத்தையும் நானே காப்பாற்றி எந்த தீங்கும் யார் மூலமும் நடக்க விடாம எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். எந்த முயற்சியும் செய்யாமல் எந்த கஷ்டமும் படாமலே நான் உன்னை கரை சேர்க்க போகிறேன். நீ என் மேலே திடமான நம்பிக்கை வச்சிருந்தாலே போதும், எல்லாமே தானாக நடந்துவிடும் என் செல்வமே. தளர்வடையாத நம்பிக்கையை நீ வச்சிருக்கும் போது உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நன்மை தரும் விதமாக நான் நடத்தி முடிச்சிருவேன். சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்துவிட்ட உனக்கு இப்போது நல்லது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துருச்சு. எல்லா விதமான சங்கடங்களையும் தைரியமாக நேருக்கு நேராக நீ சந்திச்சினா உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வரும் ஆபத்துகளும் பிரச்சனைகளும் பறந்து ஓடி போயிடும். ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தின் சக்தி எவ்வளவு மகிமை வாய்ந்ததுங்கிறது இப்போது உனக்கு புரிய வரும். எப்போவோ மனசுல சங்கடம் வருதோ அப்போதெல்லாம் என்ன நினச்சிக்கோ, தானாகவே உன் சங்கடங்கள் விளங்கி சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேனேன் செல்வமே.
உனக்கு தேவையான நல்ல புத்தியை கொடுத்து எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காத்து ரட்சிப்பனாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்பட வேணாம். தேவையில்லாம கண்டதையும் நினச்சி கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. உனக்கு தேவைப்படும் அனைத்தும் இப்போது உன்னை வந்து சேரப்போகுது. கையில் இருக்கிறத வச்சு அதை எப்படி நிரந்தரமாக நிம்மதி தரும் விதத்தில் மாத்துறதுன்னு யோசிச்சு சிந்திச்சு வாழ கற்றுக்கோ. எல்லா விஷயங்களிலும் அனுசரித்து போகிறதுல ஒன்றும் தப்பே இல்லை. நீ வாழ்கிறத பார்த்து, நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து நாளை உனது தலைமுறையே செம்மையாக மாறுவாங்க. நீயும் அவசரப்படாமல் எல்லா விஷயங்களையும் நிதானமாக பொறுமையாக கையாளும் போது எல்லாமே தானாக உன்னை தேடி வந்துடும். அடியோடு உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக உன்னை தேடி வந்தேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா உன் ஆசைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றிடுவேன். நான் இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில் எந்த தீங்கும் நடக்க விடமாட்டேன். நீ விரும்பிய விஷயங்கள் இப்போது உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தரதான் போகிறேன். சுற்றி சுற்றி ஒரே பிரச்சனையாக இருக்கே, உனக்கு உதவி செய்யவும் ஒருத்தரும் இல்லையே, ஆறுதல் சொல்லக்கூட யாரும் வரமாட்றாங்களே, தன்னந்தனியாக நிற்கிறோமே நினச்சி அழுகாத. உனக்கே தெரியாம உன் கூடவே தான் நான் இருக்கேன். எல்லாத்தையும் இனி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு தோல்வி வர விட மாட்டேன். உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து நான் உருவாக்கி வச்சிருக்கும் போது அதில் எப்படி மற்றவர்களை அவ்வளவு சுலபமாக உள்ளே விட்டுருவேன்னு நினைக்கிற? உன்னை சுற்றி இருக்கவங்க யார் என்ன வேணாலும் பேசட்டும், ஆனால் யார் மூலமாகவும் எந்த தீங்கும் உன்னை நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். கண்டிப்பாக கடைசியில் நீ தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் என்பதை மறந்துட வேணாம். வஞ்சகமும் சூழ்ச்சியும் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் வலிகளும் வேதனையும் நிறைஞ்ச நீ வாழ்க்கையை வாழ்றான்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு வழிகாட்ட யாரும் இல்லையே நினச்சி கலங்காத. மனிதர்கள் உனக்கு வழித்துணையாக இல்லைனாலும் இந்த murugan உனக்கு வழிகாட்டியா உன் கூடவே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருந்து மிக முக்கியமான திருப்பத்தையும் உன் வாழ்க்கையில உண்டு பண்ணுவேன். கீழே விழுந்தவங்க எழுந்து நிற்கிறதும், எழுந்து நிற்கிறவங்க மறுபடியும் கீழே விழுகுவதும் என் செயலால் தான் என்பதை புரிந்து கொள். இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் எல்லாமே என் தயவால் தான் நடக்குது.
இத்தனை நாளாக அழுது கொண்டிருந்த உன்னை இனி சிரித்து சந்தோஷமாக வாழ வைப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். நீ நினைக்கிறது போல இனி எதுவுமே தவறாக போகாது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயத்தை கூடிய சீக்கிரமே நிறைவேற்றி கொடுக்க போறேன். உன் கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகும். நீ சற்றும் எதிர்பாராத நினச்சி கூட பார்க்க முடியாத அதிசயம் உன் வாழ்க்கையில் உன் வீட்டில் நடக்கும் என் செல்வமே. உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்ற போகிறேன். என்னை நம்பி வாழக்கூடிய உனக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. வாழ்க்கையில் தடையோ தடங்கல்களோ வரும்போது அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதில் ஏதாவது உனக்குன்னு ஒரு நன்மை இருக்குன்ற, உன் நன்மைக்காக தான் நான் செய்வேன்ற நம்பிக்கையோட நீ வாழ்க்கையை வாழ்ந்தினா கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறிடும். அனைத்தையும் நானே உனக்காக மாத்திடுவேன் என் செல்வமே. இதுவரைக்கும் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்த உன் வாழ்க்கையில இனி பல அற்புதங்களை பார்க்க போற. நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காம என்ன செய்யணுன்றதுல மட்டும் கவனம் செலுத்து. ஒரு துன்பத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ளும் பாடம் அந்த துன்பத்தினை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதாகத்தான் இருக்கணும். நீ கஷ்டப்பட்டாலும் கூட இந்த கஷ்டத்தை வேற யாரும் அனுபவிக்க கூடாதுன்னு நினைக்கிற நல்ல பிள்ளையாக இருக்க பழகு. சில சமயங்களில் நீ மௌனமாக இருக்கிறத பார்க்குறவங்க உன்னை திமிர் பிடிச்சவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் உன் மனசில் இருக்கிற காயமும் வெளியே சொல்ல முடியாத சோகமும் தான் உனக்கு மௌனத்தை கொடுத்துருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னை சரியாக புரிஞ்சுக்காம பேசக்கூடிய மனிதர்களை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். உன்னை முழுசா நல்லா தெரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாகத்தான் இருக்கேன். அதனால மனிதர்கள் நினைப்பதற்கெல்லாம் பதில் சொல்லணும் விளக்கம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் உன் பழைய அனுபவத்தை பயன்படுத்து. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். திருச்செந்தூர்ல இருந்து உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்க murugan எனக்கு உனக்கு என்ன வேணும்னு நல்லா தெரியும். நீ அழுகாதே என் செல்வமே. எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஒரு மடங்கு கேட்டினா அதை இரு மடங்காக நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ வாழ்க்கையில எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடப்பதற்காகவே சில மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நீயும் கடந்த காலத்தை பற்றியே சிந்திச்சு நேரத்தை வீணடிக்காம இனி எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களின் மீது கவனம் செலுத்தினா எல்லாமே சரியாக சிறப்பாக இருக்கும். உன் அப்பன் murugan நானும் உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை உருவாக்கி உனக்கான முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பேன். துன்பம் வரும்போது மட்டும் என்னை தேடி வராம மகிழ்ச்சியா இருக்கும் போதும் உன் மனசை என் பக்கமாக திருப்புனினா, இறைபக்தியோட நீ நடந்துக்கிட்டீனா, நான் எப்போதுமே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் மகிழ்ச்சியே கிடைக்கும்படி செய்வேன். உன் பக்தி நேர்மையானதாக இருக்கும்போது கருணை உள்ளம் கொண்ட இந்த முருகப்பெருமான் நானும் என் அருளை முழுவதுமாக உனக்கு கொடுத்துருவேன். உன் கண்ணீர் விட்டதற்கும் உன்னுடைய கஷ்ட காலத்திற்கும் தீர்வாக தான் இப்போது நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. கழுத்து, முதுகு, கைவலி, கால்வலி, இடுப்பு வலின்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காம மனசை தெம்பா வச்சுக்கிட்டு உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும்படி நல்ல விஷயங்களை செய்ய பழகு. நல்ல சாப்பாட்டை உண்ண பழகு. சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வராமல் இருக்கிறதுக்கும் உன் மனசு எப்போதுமே அமைதியாக இருப்பதற்கும் உடல் நல்லா தெம்பா தைரியமாக இருப்பதற்கும் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியம்தானே. சின்ன சின்ன பயிற்சிகளை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ செய்யும்போது அது உன் உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும் பொழுது உன் வாழ்க்கையோட முன்னேற்றத்தில் உன்னால் முழு கவனமும் செலுத்த முடியும். அப்படி இல்லாமல் நீ வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைக்கும் போது முயற்சி செய்யும்போது உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் மனசு சரியில்லாமல் இருந்தாலும் உன்னால் முன்னேற்றம் பெறுவது தள்ளி போய் தாமதமாகத்தானே செய்யும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்து. மற்றது எல்லாத்தையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன், உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன்னு சொல்.